நிர்வாணமாக அலைந்த மனிதனுக்கு ஆடை என்ற அலங்காரத்தை கொடுத்து அழகு பார்த்த இயற்கையை அலங்கோலப்படுத்தி அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றோம் மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய நம்மை போன்ற ஜென்மங்கள். Timepass உங்களுக்கான தேடல். Deforestation கேரள நிலச்சரிவுக்கு பிறகு உலக அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு சொல்லாடல். உலக அளவில் Deforestation செய்கிறதுல இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குது, அதனால் நமக்கு எதிர்காலத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் என்பன போன்ற தகவல்களை பற்றி பேச போகக்கூடிய இந்த முழு பதிவையும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மனிதர்களாகிய நாமெல்லாம் எதில் சோசியலிசத்தை ஃபாலோ பண்ணுறோமோ இல்லையோ, இந்த செயல்பாடுகளில் முழுமையாக ஃபாலோ பண்ணுறோம். உலக அளவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் 100% இதில் மட்டும் சோசியலிசத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அது வேறு எதுலேயும் இல்லைங்க. காடுகளை எல்லாம் அழிச்சிக்கிட்டு வீடை கட்டுறதும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய பேரில் பெரிய பெரிய பில்டிங்கை கட்டக்கூடிய வேலைகளை செய்கிறோம்ல, அதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். காரணம், கடந்த 30 வருடங்களில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 10 மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கு காடுகள் அழிக்கப்பட்டுட்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய அதிர்ச்சிகரமான தகவலை யுஎன்ல இருந்து வெளியே வரக்கூடிய ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. உலக அளவில் பிரேசில் தான் காடுகள் அழிக்கக்கூடிய விஷயத்தில் முதலிடத்துல இருக்குது. அமேசானில் நிறைய ஏரியாவை அவங்க அழித்து முடிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த காலநிலை மாற்றங்கள் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்தியர்களாகிய நாமெல்லாம் இயற்கையை அதிக அளவில் நேசிக்கக்கூடிய மக்கள் தானேன்னு சொல்லக்கூடிய எண்ணத்திலையும் இவங்க மண்ணவாரி போட்டிருக்காங்க. எதனாலனா உலக அளவில் காடுகளை அழிக்கக்கூடிய விஷயத்தில் இந்தியர்களாகிய நாம தான் ரெண்டாவது இடத்துல இருந்துட்டு இருக்கிறோம். அது எந்த அளவுக்கு இருக்குதுன்னா, 1990ல இருந்து 2000 காலகட்டங்களில் 3,84,000 மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கு இருந்த காடுகள் அழிப்பானது 2015 2020 காலகட்டங்களில் 6,68,400 மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொல்லக்கூடியது தான் அந்த ரிப்போர்ட். இதே நிலைமை நீடிச்சுன்னா 2025 10 மில்லியன் ஹெக்டேர் அளவுக்கு இது உயரும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்தில் என்ன பிரச்சனை நமக்கு வரும்? ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இயற்கை சீற்றங்களே நம்மளால் சந்திக்க முடியல. ஒரே நேரத்தில் இதே மாதிரியான நிகழ்வுகள் பல இடங்களில் சேர்ந்தாப்புல வந்துச்சுன்னா நாம் எங்கே ஓடுவோம், எங்கே ஒளியுவோம்? ஓடையும் முடியாது, ஒளியவும் முடியாது. அவர் சொல்ல மாதிரி தான் இறைவன் இயற்கையை மீறி நம்ம எதுவும் செய்ய முடியாது. அப்போ அப்படிப்பட்ட நாம இயற்கையை பாதுகாக்கக்கூடிய செயல்பாடுகளை நிச்சயமாக செய்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான பேரிடர்களில் இருந்து நம்மளை நம்ம ஓரளவுக்கு பாதுகாத்துக்கிட முடியும். இல்லை இதெல்லாம் பொய்ன்னு சொல்லக்கூடிய முடிவுக்கும் வர முடியாது. காரணம், அப்படியெல்லாம் சமவெளியில் வந்து எதுவும் நடக்காதுன்னு சொல்லக்கூடிய முடிவுக்கு நம்மளால் வர முடியாது. என்னன்னா, கீழடியில் பூமிக்கு கீழே நமக்கு முன்னோர்கள் வாழ்ந்த அடையாளங்களை இன்னைக்கு அரசு வெளியே கொண்டு வந்து காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ அப்பேற்பட்ட இடத்துலேயே வந்து இவ்வளோ பெரிய பில்டிங்கை வந்து உள்ளே போட்டு மண்ணு மூடி இருக்குன்னா, இப்போ உள்ள மக்கள் நல்லா படிச்சிருக்காங்க, எல்லா விதமான செயல்பாடுகளையும் செய்திருக்காங்க. இருந்தாலும் இயற்கையை மீறி அவங்க செய்த ஏதாவது ஒரு செயல்பாடுகளால் தான் அவங்க இருந்த இடங்களெல்லாம் பூமிக்கு கீழே போய் இருந்த சுவடுகள் இல்லாமலேயே மாறி இருக்குது. இப்போ நமக்கு ஏன் அது கண்ணில் படுதுன்னா, நம்மளும் அதே ரூட்டில் போய்கிட்டு இருக்கோம். இத்தனை வருடங்களில் நமக்கு தெரியாதது இப்போ நமக்கு ஒவ்வொன்றா நமக்கு தெரிய வைக்கப்படுதுன்னா நாமளும் அதே தவறை தான் செய்துட்டு இருக்கிறோம். இதே இது நீடிச்சா கீழடியில் உள்ளே இருக்கிறத மாதிரி தான் நாளைக்கு நம்ம நிலைமையும் இருக்கும்னு சொல்லக்கூடியதுக்கு ஆக சிறந்த உதாரணமாக தான் கேரளா வயநாட்டில் நடந்த நிலச்சரிவு. அந்த ஊர் இருந்த இடமே தெரியாத அளவுக்கு மண்கள் மூடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைச்சிருக்குதுன்னா, நாம செய்துட்டு இருக்கக்கூடிய தவறுகள் மட்டும்தான் இதற்கு காரணமே தவிர வேற யாரையும் குறை சொல்ல முடியாது. காடுகள் தொடர்ந்து அழிக்கப்பட்டுட்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம காடுகளை தான் அழிக்கிறோம்னு சொல்லி தெரியாமலே அழிச்சிட்டு இருக்கிறோம். காடுகள்னு சொன்னால் மலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுறதை மட்டும் தான் காடுகள்னு நினைக்கிறோம். கிடையாது. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு தோப்பு இருக்கா, அந்த தோப்பை முழுசாக நம்ம தரமட்டம் ஆக்கிக்கிட்டு ரியல் எஸ்டேட்டுக்காக பிளாட்டு போடுறோம்ல, அதுவும் காடுகள் அழிப்பு தான். காடுகள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை தான் அதுவும் செய்யும். அதனால இயற்கை எங்கெல்லாம் தானாட்டு செயல்பட்டுட்டு இருக்கோ அதை நம்ம கை வைக்காமல் அதை அதுக்கு பாட்டு விட்டுட்டோன்னா நம்ம நம்ம பாட்டுக்கு இந்த வாழ்க்கையை வாழ முடியும். அதற்காக தான் இயற்கை வந்து நமக்கு தொடர்ந்து நம்மளை எச்சரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்மளும் எதுவும் வந்து விட போகிறதாக இல்லை. இருக்கக்கூடிய காடுகளையெல்லாம் அழிக்கணும், எல்லாத்துலேயும் பில்டிங்கை கட்டணும். பில்டிங் கட்டுறதுக்கு அல்லது ரோடு போடுறதுக்கு அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எங்கேருந்து வருது, அதுவும் அதை பற்றியும் நம்ம யோசிக்கிறது இல்லை. நம்ம ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நம்ம டெவலப் பண்ணுறோம், அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எங்கேருந்து எடுக்கணும், மறுபடியும் மலையை வெட்டணும், மண்ணை வெட்டணும், இதை தான் நம்ம செய்யணும். வேறு எங்கேயும் எடுத்துகிட்டு வர முடியாது. அப்போ சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியதை எப்படி டெவலப் பண்ணுறது? ஒரு நபர் இருக்கக்கூடியவங்களுக்காக வந்து 1 கோடி ரூபாய் இருந்து பல கோடிகளில் நம்ம வீடை கட்டுறோம். அதில் எல்லாரும் இருக்கிறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதே கேரளாவில் பல வீடுகளில் மக்கள் இல்லாமலே இருக்காங்க. ஆனால் கட்டக்கூடிய வீடுகள் எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. அப்போ எவ்வளோ வெயிட்டை வந்து அந்த மண்ணில் கொண்டு அவங்க இறக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்குன்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக மிக பிரம்மாண்டமான வீடுகளை கட்டுறாங்க. அந்த வீடுகளுக்கு எவ்வளோ டன்னேஜ் வெயிட்டை வந்து நம்ம அந்த இடத்துல கொண்டு வைக்கிறோம். அதே மாதிரி எத்தனை ஆயிரம் வீடுகள் அங்கே இருக்குது. அப்போ அந்த நிலப்பரப்பில் இவ்வளோ வெயிட்டை கொண்டு நம்ம வச்சுட்டே தான் இருக்கிறோம். அப்போ அதனுடைய தாக்கம் எங்கே இருக்கும்? நிலச்சரிவுகள் இந்த மாதிரிப்பட்ட வீக்கான பாயிண்ட் வந்து ஒரு கனமழை வரக்கூடிய நேரத்தில் கீழே சரியாக தான் செய்யும். இதே பிரச்சனை கேரளாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களையும் நடந்துகிட்டு இருக்குது. காரணம், நான் பில்டிங்கை கட்டுறேன்னு சொல்லக்கூடிய இடத்துல பல ஆயிரம் டன்னை கொண்டு மேலே வைக்கிறோம். ஒரு ரோடு போடதாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பாலம் கட்டதாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுவோன்னா சாயில் பேரிங் டெஸ்ட் எடுக்கிறோம். எதுக்கு எடுக்கிறோம்? மண் எவ்வளோ தாங்குதுன்னு சொல்லக்கூடியதுக்காக அதில் நம்ம லோடை வச்சு அவங்க செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதில் இவ்வளோ லோடு தான் தாங்கும்னு சொல்லி நமக்கு தெரியுது. அதை மீறி கொண்டு கொண்டு நம்ம வச்சோன்னா அந்த பூமி என்ன செய்யும்? இன்றைக்கும் ஒன்றும் செய்யாது. ஏதாவது ஒரு இடத்துல வீக் பாயிண்ட் வரக்கூடிய இடத்துல இதை யாரோ செய்ய தவறுக்கு ஏதோ ஒரு இடத்துல மொத்தமாக அழிக்கப்படுது. அப்போ எந்த இடத்துக்கு எது தேவையோ அதை கனெக்ட் பண்ணி நம்ம செய்ய ஆரம்பித்தா மட்டும்தான் இயற்கை சீற்றங்கள்லேருந்து ஒரே அடியாக தப்பிக்க முடியாது. அதிலிருந்து ஓரளவுக்கு நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியும்னு சொல்லக்கூடியதுக்காக தான் இந்த டீஃபாரஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய இந்த சப்ஜெக்டை அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன நோக்கத்துக்காகனா, காடுகளை அழிச்சிட்டே இருந்தோன்னா நிச்சயமாக நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஆதாரமாக அமைஞ்சிடும். எப்படின்னா, காடுகள் அழிக்கப்படக்கூடிய நேரத்தில் சுவாசம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் நமக்கு வரும். அடுத்தது நம்ம குடிக்கக்கூடிய குடிநீரில் பிரச்சனை வரும். அப்போ இந்த ரெண்டுலையும் பிரச்சனை வரக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிரும். அதனால தான் காடுகளை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக பல நபர்கள் தங்களுடைய முழு வாழ்க்கையை அர்ப்பணித்து இதுக்காக வந்து கஷ்டப்பட்டு செய்துட்டு இருக்காங்க. ஆனால் அவருடைய உழைப்பு வெளி உலகத்துக்கு பெரிய அளவில் வெளியே கொண்டு வரப்படக்கூடியதும் கிடையாது. காரணம், இங்கே பணம் மட்டுமே எல்லாத்தையும் பேசுது. ஆபத்து வரக்கூடிய நேரத்தில் தான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அதை வந்து பூதகரமாக வெளியே கொண்டு வர்றாங்க. அப்போ அந்த நேரம் மட்டும் அது போதுமானு கேட்டிங்கன்னா, இது இயற்கை சம்மந்தப்பட்டது. அது 24 மணி நேரம் கண்காணித்தா மட்டும்தான் இயற்கையினுடைய அமைப்புகளை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்படி புரிந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் தான் வருமுன் காப்போம்னு சொல்லக்கூடிய திட்டத்தை நம்ம வந்து செயல்படுத்த முடியும். அப்போ வந்த பிறகு நம்ம எதுவும் செய்யலாம்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக நடக்காது. வரதுக்கு முன்னாடி அதற்கான செயல்பாடுகளை நம்ம என்னைக்கு செய்கிறோமோ அப்போது மட்டும்தான் நம்மளை ஓரளவுக்கு பாதுகாக்க முடியும்னு சொல்லக்கூடிய அந்த புரிதலுக்காக தான் இந்த பதிவை நான் இதில் போட்டிருக்கேன். இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை இந்த பதிவை நான் இதில் முடிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.